வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, தை மாதம் அப்படின்னாலே சிறப்பு மிகுந்த மாதம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த தை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் மிகவும் விசேஷமான நாட்களா பார்க்கப்படுது. அதிலும் சிறப்புக்குரிய நாட்கள் அப்படின்னு சில நாட்கள் வருதுங்க. அதுவும் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அந்த வகையில முருகப்பெருமானின் பக்தர்களுக்கு மிகவும் உகந்த நாளாக திகழக்கூடிய தைப்பூச நாள் அப்படின்றது தை மாதத்துல வரக்கூடிய பூச நட்சத்திர நாள் என்று தாங்க வரும். இந்த தைப்பூசம் திருவிழா அப்படின்றது அனைத்து முருகர் ஆலயங்கள்லயும் ரொம்ப விமர்சையா நடைபெறும். சிறிய கோயிலாக இருந்தாலும் பெரிய கோவிலாக இருந்தாலும் அன்றைய தினத்துல முருகப்பெருமானுக்கு சிறப்பான அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். அப்படி சிறப்பு மிகுந்த தைப்பூச நாளன்று பலரும் 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. 48 நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் 21 நாட்களாவது விரதம் இருப்பாங்க. அதுவும் முடியல அப்படின்றவங்க 11 நாட்கள் விரதம் இருப்பாங்க, 6 நாட்கள் விரதம் இருப்பாங்க. இப்படி எந்த விரதத்தையும் என்னால இருக்க முடியல, விரதத்தை மேற்கொள்ள முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தைப்பூச நாள் மட்டுமாவது விரதம் இருந்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. அந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். கூடவே நமக்கு இருக்கும் சில பிரச்சனைகளை அடுத்தவர்களிடம் மனம் விட்டு சொல்ல முடியாது. சில பிரச்சனைகள் எவரிடமும் சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனா பிரச்சனைகள் உடனடியாக தீர்த்து கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்கும். இப்படிப்பட்டவங்க தங்களுடைய பிரச்சனைகளை இறைவனிடம் மட்டும்தாங்க கூற முடியும். தீர்க்கவே முடியாத, வெளியவே சொல்ல முடியாத எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த இறைவனிடம், அவரோட பாதங்களிடம் சரணடைந்தாலே அதற்கான சரியான வழி நம்மளுக்கு கிடைச்சிரும். இறை வழிபாட்டின் மூலம் நம்மளுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காலத்தை நம்ம கொண்டு வர முடியும். ஆனா அந்த இறை வழிபாட்டிலும் பலன் விரைவாக கிடைக்க வேண்டும் அப்படின்னா அதற்காக சில சூட்சம முறைகள் இருக்குங்க. உங்களுடைய தீராத கஷ்டங்கள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், தீர்வே காண முடியாத அளவிற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு காணக்கூடிய ஒரு சுலபமான பரிகாரத்தை இந்த தைப்பூச திருநாள் அன்று செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. முருகனை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்வதற்கு இந்த பரிகாரம் எளிமையான முறையில செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமா அமையும். அது எந்த முறையில செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இந்த வருடம் தைப்பூசம் அப்படின்றது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வருது. அன்றைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகனை வழிபாடு செய்வது அப்படின்றதும், முருகப்பெருமானோட மந்திரங்கள் கூறி விரதத்தை ஆரம்பிப்பது அப்படின்றதையும் செய்யுங்க. விரதத்தை அன்று மாலை 6 மணிக்கு வழிபாடு செய்து முடிச்சதுக்கு அப்புறம் பூர்த்தி செய்துக்கோங்க. அன்றைய தினம் விரதம் இருக்க முடியாது, ஆனா வழிபாட்டு முறைகளெல்லாம் நான் கரெக்டா செய்வேன், வழிபாடு மட்டும் செய்கிறோம் அப்படின்றவங்க தைப்பூச நாளன்று பிரம்ம முகூர்த்த நேரத்துல காலையில 7:30 மணியிலிருந்து 8:30 மணிக்குள்ளோ, அப்படி இல்லைன்னா 10:30 மணியிலிருந்து 11:30 மணிக்குள்ளோ, அப்படியும் இல்லை அப்படின்னா மாலை 5:30 மணியிலிருந்து 7:50 மணிக்குள்ளாகவோ இந்த தைப்பூச வழிபாடை செய்யலாங்க. அன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் சிலை இருக்கு அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல வேல் இருக்கு அப்படின்னாலும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த முருகர் சிலைக்கும் வேலுக்கும் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம் இப்படி இந்த மாதிரி பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. வீட்டுல முருகர் சிலையோ வேலோ இல்லை அப்படின்றவங்க முருகப்பெருமானோட படத்திற்கு முன்பாக 3 பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளையோ அப்படி இல்லைன்னா மூன்றையுமே நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக சிறப்பான நெய்வேத்தியம் அப்படின்றது அன்றைய தினத்துல முருகப்பெருமானுக்கு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அந்த என்னென்ன அப்படின்னா தேன் வைத்து செய்யலாம். முருகப்பெருமானுக்கு தேன் அப்படின்றது ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி திணை மாவு, அவல், பொரிக்கடலை, சர்க்கரை பொங்கல், பாயாசம், பால் சாதம், வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் இப்படி உங்களால நான் சொல்லியிருந்த இதுல எதை வைத்து வழிபாடு செய்ய முடியுமோ அதை வைத்து வழிபாடு செய்தாலே போதுங்க. உங்களால நிறைய செய்து வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு அந்த வழிபாடையே செய்யாம விட்டுடாதீங்க. உங்ககிட்ட வீட்டுல கற்கண்டு இருந்தா கூட அந்த முருகரை நினைத்து கொஞ்சம் போல கற்கண்டை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றதையாவது செய்திடுங்க. இப்ப நான் சொல்லியிருந்த பொருட்கள்ல ஏதாவது ஒன்றை வைத்து கூட வழிபாடு செய்யலாங்க. முருகப்பெருமானுக்கு முன்பாக குறைந்தபட்சம் 6 அப்படின்ற எண்ணிக்கையில தீபத்தை ஏத்திக்கோங்க. அதிகபட்சம் தங்களால எத்தனை தீபங்கள் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் சாம்பிராணி தூபம் போடுவது அப்படின்றதையும் அதை வீடு முழுவதும் காட்டும் பொழுது ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தூபத்தை காட்டுங்க. ஓம் சரவண பவ போற்றி அப்படின்ற மந்திரத்தை 108 முறை நீங்க பூஜை அறையில வைத்து அர்ச்சனை செய்யலாங்க. வாசனை நிறைந்த மலர்களால முருகப்பெருமானோட படமோ சிலையோ வேலோ இருந்தது அப்படின்னா அர்ச்சனை செய்யுங்க. அடுத்ததா உங்களுக்கு தெரிந்த முருகரோட பாடல்களை பாடலாம். கந்த சஷ்டி கவசமோ, கந்த குரு கவசமோ, vel maaral, திருப்புகழ், கந்தர் அனுபூதி, சண்முக கவசம் இப்படி எதை வேண்டுமானாலும் பாராயணம் செய்யலாங்க. இந்த மாதிரி பாராயணம் செய்து முடிச்சதுக்கு அப்புறம் கற்பூர தீபாராதனை காட்டி வழிபாடை நிறைவு செய்துக்கோங்க. விரதம் இருக்கிறவங்க அன்றைய தினம் திரவ உணவுகளை எடுத்துக்கொள்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. ஒருவேளை உணவு மட்டும் எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாங்க. அவங்க அவங்க உடல் நலத்தை பொறுத்து இந்த மாதிரி விரதத்தை நீங்க மேற்கொள்ளலாம். முடிந்த அளவு அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட ஆலயத்திற்கு சென்று முருகனை வழிபாடு செய்வதோட அன்னதானம் செய்வது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்குங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதக்கூடிய இந்த தைப்பூச நாள்ல நான் சொல்லியிருந்த இந்த முறையில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு முருகப்பெருமானோட அருளும் ஆசியும் கிடைக்குங்க. அவங்களோட வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மைகளும் நடக்குங்க. அது கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. தீர்க்க முடியாத ஏதாவது ஒரு கஷ்டம் உங்களுக்கு இருக்கலாங்க. நீண்ட நாட்களாக நல்ல சம்பளத்துக்கு வேலை கிடைக்கவில்லை அப்படின்னாலோ, ஆரோக்கியத்துல குறைபாடு, வீட்டுல கடன் பிரச்சனை, வீட்டுல கஷ்டம், சேமிப்பு இல்லை, திருமணமாகவில்லை, இப்படி உங்களை வருத்தப்படுத்தும் எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யணும். பல பிரச்சனைகளையும் சேர்த்து குழப்பிக் கொள்ளக்கூடாது. வருகின்ற செவ்வாய்க்கிழமையும் தைப்பூசமும் சேர்ந்த இந்த அற்புதமான நாள்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பரிகாரம் செய்வதற்கு ஒரு பொருள் தேவை. அந்த பொருளை கடைக்கு சென்று வாங்கிக்கோங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா பூட்டு. பூட்டு விற்கும் கடைக்கு சென்று புதிதாக ஒரு இரும்பு பூட்டை வாங்கிக்கோங்க. வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துருங்க. அப்படி நீங்க வாங்கும் பொழுது பூட்டு சரியா வேலை செய்தா அப்படின்னு செக் பண்ணாதீங்க. கடைக்காரரும் அதை திறந்து பார்த்து பூட்டு திறந்து மூடுவது அப்படின்றத செய்யக்கூடாது. கவரை பிரிக்காமையே அந்த பூட்டை நீங்க வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துருங்க. இப்படி வாங்கக்கூடிய பூட்டு இருக்கு இல்லையா, இந்த பூட்டு இரும்பு பூட்டாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. ஆனா எந்த பூட்டாக இருந்தாலும் கடைக்கார் கைப்படவே கூடாது. இந்த பரிகாரத்தை எந்த கிழமையிலனாலும் செய்யலாம். ஆனா தைப்பூசமும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்த இந்த நாள்ல நீங்க செய்யும் பொழுது அற்புதமான பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு மற்றவர்களிடம் வெளியவே சொல்ல முடியாத கஷ்டங்கள் ஏதாவது இருந்தா இந்த பூட்டு பரிகாரத்தை கட்டாயம் பண்ணுங்க. புதிதாக ஒரு பூட்டை வாங்கிட்டீங்க, உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்க. murugan படத்திற்கு முன்பாக வைத்து மனதார வழிபாடு செய்யுங்க. ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு அந்த பூட்டை 108 முறை திறந்து மூடுவது அப்படின்றத செய்யுங்க. முருகப்பெருமான் திருவுருவ படத்திற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. 108 முறை மூடி திறக்கும் பொழுது முந்து முந்து முருகவேல் முந்து அப்படின்ற மந்திரத்தை 108 முறை உச்சரித்து கொண்டே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்து முடிச்சதுக்கு அப்புறம் அன்று இரவு நீங்க தூங்கும் பொழுது இந்த பூட்டை தலையணைக்கு அடியில வைத்து தூங்குவது அப்படின்றத செய்திடுங்க. இப்படி தூங்கி முழிச்சதுக்கு அப்புறம் மறுநாள் புதன்கிழமை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்திற்கு சென்று இந்த பூட்டை அங்க இருக்கக்கூடிய குருக்களிடம் கொடுத்துட்டு வந்துருங்க. அப்படி கொடுக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு மனதார வழிபாடு செய்துட்டு வீட்டுக்கு வந்துருங்க. இப்ப நீங்க அந்த பூட்டை கொடுத்துட்டு வந்தீங்க இல்லையா, அந்த பூட்டு என்னைக்கு அந்த கோவிலுக்கு தேவையோ அப்ப அதை யூஸ் பண்ண தொடங்குவாங்க. அந்த குருக்கள் அதை என்னைக்கு திறந்து மூடுகிறாரோ, அதை என்னைக்கு யூஸ் பண்ண தொடங்குறாங்களோ அன்றிலிருந்து உங்களுக்கு நீங்க வேண்டியிருந்த அந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. இப்படி நீங்க இந்த தைப்பூசம் அன்று செய்யும் பொழுது கூடிய விரைவில் அதுக்கான பலன் நிச்சயம் கிடைக்குங்க. மிக விரைவில் நடக்க தொடங்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நாள்ல இப்படிப்பட்ட எளிமையான பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு உடனடி பலன் கிடைக்குங்க.
யாருக்கெல்லாம் நிறைய கஷ்டம் இருக்குங்க, வெளியவே சொல்ல முடியலங்க, யார்கிட்ட சொன்னாலும் என்ன கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வருகின்ற தைப்பூசம் அன்று இந்த பூட்டு பரிகாரத்தை செய்திடுங்க. மனதில் பூட்டு போட்டு வைத்திருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழியாக அமையுங்க இந்த பூட்டு பரிகாரம். யாரெல்லாம் பூட்டு பரிகாரம் அன்றைய தினத்துல செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.